நல்லா போகிற நகைப்பான காலத்தில் அழ ஆரம்பிச்சிடுறது இதெல்லாம். இப்போ கல்லறைக்கு போனால் என்ன ஆகும்? கண்ணுலேருந்து தண்ணி வரும். நம்ம கூட வாழ்ந்தவன் அவன் போயிட்டான், அந்த அம்மா போயிடுச்சு, அந்த ஐயா போயிட்டான். அடுத்தது பாருங்கள், மரித்தோருக்கு அவர் தேவனா இல்லை, அப்புறம் எதுக்கு அங்கே போகணும்? கர்த்தர் நகைப்பை கொடுக்குறாரு, நீ ஏன் சஞ்சலப்படுகிற இடத்துக்கு போகிறீங்க? யோசிச்சு பாருங்க. எல்லாமே தேவ நாமத்தில் நடக்கும். இந்த நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்கு மதவாதிகளாக இருப்பாங்க. அவங்க நாமம் தரிக்கப்பட்டிருக்குது, அவ்வளோதான். இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்டிருக்கு, நாமத்தை தொழுது கொள்கிறான், அவ்வளோதான். விசுவாசலையும் பிழைக்கலை, வார்த்தையிலையும் பிழைக்கலை, கிருபையிலையும் பிழைக்கலை, திருவிருந்துலையும் பிழைக்கலை, ஆவியிலையும் பிழைக்கலை. இத்தனை வகையான பிழைப்பு உண்டு வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். உபதேசத்திலும் பிழைக்கலை. இது நாமம் மட்டும்தான் தரித்திருக்குது. அதனால் அது கல்லறைக்கு ஓடும், திருவிழா கொண்டாடும், அது எங்கெங்கேயோ போகும். அது கட்சியில் எல்லாமே கர்த்தர், எல்லாமே கடவுள் தான் சொல்லிட்டு போயிடும். நம்ம அப்படி இல்லை. நீ ஆலயமாய் வாழுகிறாய், உன்னில் தேவன் மகிமைப்பட வேண்டும். நீ யாருக்கு இடரலற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நீ தேவனுடைய நீதியை தள்ளிவிடக்கூடாது. உன்னை குறித்து பரலோகம் சந்தோஷப்பட வேண்டும். பரலோகம் பாவியை மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படும். என்னை குறித்து எப்படி சந்தோஷப்படும்? பாவத்தில் இருக்கிற ஜனங்களை நீதிக்கு உட்படுத்த நடத்துகிற பொழுது பரலோகத்தில் அந்த ஒரு பாவி நிமித்தம் பெரிய சந்தோஷம் உண்டா. அந்த ஊழியத்தை செய்கிற நிமித்தம் என் நிமித்தம் அதுக்கு ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு தருகிறார் என்றால் அது என்னுடைய பலன் பரலோகத்தில் பெரிதாக இருக்கும். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் ஒரு சந்தோஷம் வருகிறது. இந்த மாதிரி ஊழியம் செய்கிற நிமித்தம் ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஆத்மா ஆத்மான சந்தோஷம். இதனால் வருகிற எதிர்ப்புகள் இருந்தாலும் இதில் வருகிற ஆசீர்வாதம் பெருசு. ஒரு ஆத்மா ரட்சிக்கப்பட எவ்வளோ கடினமான காரியம் என்பது நீங்கள் அறிவீங்க. ரட்சிக்கப்பட்ட ஆத்மாக்கள் இப்படி கலங்கடிக்கப்படுகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. வேதாகமத்திலிருந்தே சொல்கிறேன், அந்த ஆவி இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குது. Driving people towards graveyard. ஓட்டமாக ஓடுறது, விசுவாச தோக்குறோம், விசுவாசம் முடிக்கிறோமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நோக்கி ஓட கடவீர்கள்னு சொல்கிற ஓட்டம் இல்லை இது. நம்ம சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தை எல்லாம் தள்ளிவிட்டு ஓடணும். எங்கேயுமே தள்ள முடியாது. நம்ம தள்ள முடியாது. ஏன் தள்ள முடியாது? இதெல்லாம் என்ற பந்துக்கள், இதெல்லாம் என்ற சொந்தங்கள், இதெல்லாம் என் மாம்சம் ரத்தமானவர்கள். இவர்கள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவர்கள் இல்லை. எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது. சொத்துலேருந்து எல்லாமே பிரச்சனை ஆகிடும் போனால். நீ உலக பிரகாரம் மேன்மைக்காய் கிறிஸ்துவ மறுபடியும் சிலுவையில் அறைகிறீங்க, உனக்கு சஞ்சலம் அதிகமாகும். ஆவிக்குரிய நகைப்பு வராது. ஆவிக்குரிய சந்தோஷம் இருக்கணும்.